அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் குஃப்தாவை எண்ணெயில் பொரிக்காமல் தண்ணியில் வேக வச்சு எப்படி செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்காக நான் அரை கிலோ கறியை எலும்பில்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கறியை கீமா மாதிரி கட் பண்ணி வாங்கினாலும் சரி, அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி கறி வாங்கி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி. அடுத்ததாக ஒரு 20 பல் பூண்டு, பெரிய துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இது கூடவே 2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மல்லி விதை, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கசகசா வந்து ஆப்ஷனல் தான். அடுத்ததாக ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, ஒரு பெரிய துண்டு தேங்காய், இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது தண்ணி சேர்க்காம ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக 20 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லித்தழை, இதையும் அரைக்கணும். இதை நைஸாக அரைக்காமல் ஒரே ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கிட்டால் போதும். எல்லாத்தையும் கரெக்டான அளவில் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குஃப்தா தண்ணியில் வேக வைக்கும்போது கூட பிரியாமல் வரும். நெக்ஸ்ட் ஒரு பெரிய பவுல் எடுத்துகிட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் கீமாவை எடுத்திருக்கேன். அடுத்ததாக மல்லித்தழையும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலையும் தேங்காயும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதும் அப்புறமா ஒரு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். குஃப்தா எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு டிஷ். இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணாமல் வேக வச்சு கொடுத்தா இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக மாறிடும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் நான் உருண்டைகளாக பிடிச்சி வச்சாச்சு. அடுத்ததாக தண்ணியில் இதை வேக வச்சுக்கலாம். மிக்ஸி ஜார் அலசின தண்ணியை ஒரு கடாயில் எடுத்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் சூடானதும் நம்ம பிடிச்சி வச்ச உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து உருண்டையெல்லாம் வேகட்டும். உருண்டைகள் வந்து பிரிஞ்சு வராது. நல்ல ஒரு கொதி வந்ததும் லைட்டாக எல்லா உருண்டையும் திருப்பி விடலாம். பாருங்கள், குஃப்தா எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியும் ஃபுல்லாக வத்திருச்சு. நெக்ஸ்ட் ஒரு தவாவை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து குஃப்தாவை எண்ணெயில் லைட்டாக பரட்டி எடுத்துக்கலாம். இப்படி பண்ணால் மேலே கொஞ்சம் க்ரன்ச்சியாக உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக மேலே ப்ரௌனிஷ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.